தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மருதங்குடி ஊராட்சியில் உள்ள ஆலஞ்சேரி என்னும் கிராமத்தில் எந்த நலத்திட்டங்களையும் ஊராட்சி மன்ற தலைவர் அலெக்சாண்டர் செய்து தரவில்லை என்றும், மாறாக ஊராட்சியில் தொகுப்பு வீடு கட்ட 10,000 தர வேண்டும், குடிநீர் தொட்டி கட்டப்படாமலேயே இடித்துவிட்டு பணம் எடுத்துக்கொண்டதாகவும், 100 நாள் வேலை திட்டத்தில் பல முறைகேடுகள் செய்திருப்பதாகவும், குடிநீர் தொட்டிகளை சுத்தம் செய்யாமலேயே சுத்தம் செய்துவிட்டதாக பல பில் போட்டு பணத்தை எடுத்துக்கொள்வதென பல முறைகேடுகள் செய்து வருவதாக அலெக்சாண்டர் மீது அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். மயிலாடுதுறை கள செய்தியாளர் செல்வராஜ். நன்றி, வணக்கம்.
நான் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் 59 மருதங்குடி வட்டம் ஆலஞ்சேரி தெற்கு தெரு சேர்ந்த பி ராமலிங்கம் சன்னா பெரியசாமி. நான் கொடுக்குற பேட்டி என்னென்னா, பஞ்சாயத்து சம்பந்தமான எந்த வேலையுமே ஒழுங்காக இங்கே நடைபெறல. ஆலஞ்சேரி டு மருதங்குடியில் ஒரு லைட்டு கூட எரியல, ஒரே ஒரு லைட்டு எரியுது அந்த டிஎன்சி ஓரம், பாக்கி அனைத்து லைட்டும் இல்லை. இதே மாதிரி இந்த ஆலஞ்சேரி டு தெற்கு தெரு டு வடக்கு தெரு அந்த லைட்டும் எரியல. ரெண்டாவது இங்கே மோட்டார் ஆலஞ்சேரி காளியம்மன் கோயில் அருகில் வந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருந்தது. அதை வந்து பிடிச்சி இடித்து எடுத்துகிட்டு போட்டார். நாங்கள் சொன்னோம் புதுசாக டேங்க் கட்டிட்டு அப்புறம் இடியான்னு சொன்னோம். இல்லை, எனக்கு அது இடிக்கிறதுக்கு தான் எனக்கு ஆர்டர் இருக்குது, புதுசாக கட்டுறதுக்கு ஒன்றும் ஆர்டர் இல்லை அப்படின்ட்டு இடித்து அள்ளிட்டு போய் அந்த தண்ணி பிடுங்கிக்கிட்டு இப்போ தெரு ஃபுல்லாக கழகழன்னு தண்ணி வந்துக்கிட்டு இருக்குங்க. ரெண்டாவது ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் 30 சேர் இருந்தது, ஒரு சேர் கூட இன்றைக்கி இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 10-12 காலனி வீடு வந்து 3 வருஷத்துக்கு முன்னே ஆரம்பிச்சதுங்க. அதில் கான்ட்ராக்டுக்காரங்கிட்டையும் ரேட்டு பேசி பணம் வாங்கிட்டார், வீட்டுக்காரங்கிட்டையும் 10-10,000 ரூபா பணம் வாங்கிட்டார். ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ளே சிமெண்ட்லாம் ஒரு வீட்டுக்கு 40 மூட்டை வீதம் எடுத்து விற்றுட்டாரு. அதனால் வீடு கட்டாமல் கான்ட்ராக்டுக்காரன் போட்டான். கான்ட்ராக்டு வடபாதி அந்த ஆளை வேணால் கேட்டால் தகவல் சொல்லுவார். ரெண்டு, இந்த ஆலஞ்சேரி வடக்கு தெருவில் ஒரு போர் இறக்குது, அதாவது மீன் டேங்க் போர். அது அப்படியே மொட்டையாக போட்டிருக்கு. இது வரைக்கும் சர்வீஸ் கொடுக்கல, மோட்டார் இப்போ இது கட்டல, பில் எடுத்து பணம் எடுத்துட்டாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அங்கே மினி டேங்க் ஒன்று இருக்குது இந்த தெற்கு தெருலையே. அது டேங்கு வந்து காயில் போய் அப்படியே கிடக்கு. அரை டேங்கு மண் இருக்குது அதில், மணல். இந்த பெரிய டேங்கு தண்ணியை கொண்டு போய் அதில் போய் ஜாயின் பண்ணி விட்டு இந்த பெரிய டேங்கு ஓடினா தான் அதில் தண்ணி. சிங்கிள் பேஸ் மோட்ரு எதுக்காக வச்சுருக்காங்க? 3 பேஸ் கரண்ட் இல்லாதப்ப ஒரு பேஸ் வந்ததுன்னா அதை போட்டு மக்கள் குடிக்கிறதுக்கு. அடிப்பம்பும் போயிடுச்சு, இல்லை பிடிங்கிட்டு போட்டார். அந்த மோட்டாரையும் சரி பண்ணி கொடுக்காத இந்த மோட்டாரில் கொண்டு போய் கனெக்ஷன் கொடுத்துருக்காரு. இந்த மோட்ரு ஓடுறப்ப தான் அதில் தண்ணி வரும். இந்த மோட்ரு ஓடலன்னா அதுலேயும் தண்ணி கிடையாது. கிராமமாக தண்ணி இல்லாத மதங்குடி போகணும், இல்லைன்னா வடக்கு தெரு போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
தண்ணி எத்தனை கிலோமீட்டர் போகணும் தண்ணி குடிக்க?
ஆமாம், இங்கே 2 கிலோமீட்டர் போய் குடி தண்ணி கொண்டு வரணும்.
2 கிலோமீட்டர் போனால் நல்ல தண்ணி வரும். சரி
இப்படி உள்ள சூழ்நிலையில் இந்த ஊராட்சி மன்ற தலைவரும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சடன் ஆயிடுச்சுன்னா வச்சுங்க, தண்ணி எடுக்கிறது எங்கேயுமே போக முடியாது.
சரி.
சொல்லுங்கள்.
ஒரு இட பிரச்சனைனால இதை கட்டி கொடுக்க மாட்டார். இதை பற்றி ஹெல்ப் எடுக்க மாட்டார், பெர்சன்ட் எடுக்க மாட்டார், ஓவர் சார் எந்த ஆஃபீஸரும் எடுக்க மாட்டாங்க சார். சொல்லி சொல்லி போகிறா விட்டுட்டு போகிறாங்க சார். அவங்க பட்டில
சிமெண்ட் மூட்டை.
சிமெண்ட் மூட்டை ஒரு 30 மூட்டை டோரு கதவு இதுக்குள்ளதெல்லாம் எடுத்துட்டாங்க சார். ஆனால் வீடு கட்ட வர மாட்டாங்க சார் யாரும்.
இதுக்கு தனி போர் சர்வீஸ் கொடுத்து தனியாக வச்சுருந்தாங்க. இப்போ இதுலேருந்து இதுக்கு தண்ணி ஏறாது சார். பெரிய டேங்கை இடித்து அதுலேருந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து இது தண்ணி ஏற்றி விட்ருக்காங்க. இதில் உள்ள மோட்டரும் காணும், அதில் உள்ள தொங்கு பைப்பும் காணும்.
எடுத்துட்டு போயிட்டாரு கைட்டு.
சரி, அதுக்கு ஒரு முங்க பாருங்க, அந்த அப்படியே தான் ஆட்டோமேட்டிக்காக ஓடும். தண்ணி வெஞ்சா ஓடும். அதுக்கு ஒரு டேங்க் மாற்றி கொடுக்கறது கிடையாது. தண்ணி எப்பவும் ஓடும். அதுக்கு ஒரு திருவு போட்டு கூட அதை அடைக்கிறது கிடையாது ஒரு பஞ்சாயத்து தலைவர்.
தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலும் வச்சிருக்காங்க. தண்ணி தெரியுதா?
சார், பாசி அடைஞ்சு டேங்க் ஃபுல்லாக வெறும் மண், எந்த ஒரு மூலிக்கு எதுவுமே இது.